பாஸ்கரீம் பில்வநிலயாம் வராரோஹாம் யசஸ்வினீம் வசுந்தராம் உதாராங்காம் ஹரிணீம் ஹேம மாலினீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் 80வது திருநாமம் யசஸ்வினி என்பது. மகாபாரத யுத்தம் தொடங்க போகிறது. ஒரு யுத்தம் தொடங்க போறதுனாலே கிட்டத்தட்ட தேர்தல் களம் மாதிரி தான். அவரவர் அணி திரட்டுவார்கள். யார் யாரெல்லாம் எந்தெந்த அணிக்கு போக போறாங்கன்னு சொல்லி அது தேர்தல் வர்றதுனாலே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும் இல்லையா? இவர் இந்த பக்கம் போவாரா அந்த பக்கம் போவாரா? அது போல மகாபாரத யுத்தம் நடக்க போறது. பாண்டவர்கள் பக்கம் யார், கௌரவர்கள் பக்கம் யார், எந்த நியூஸ் சேனல், யூடியூப், ஃபேஸ்புக் எதை திறந்தாலும் இதை பத்தி தான் அவங்கவுங்க விஷயம் தெரியறதோ இல்லையோ ஏதோ ஒரு போஸ்ட் போட்டுட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு களம் என்பது சூடுபிடித்து விட்டது. சீக்கிரமே யுத்தம் ஆரம்பிக்க போறது. அதான் இன்னைக்கு தேர்தலையே ஒரு யுத்தம்னு சொல்லிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் களமெல்லாம் தயாராயிட்டு இருக்கு. ஒருத்தர் இந்த பக்கம் நான் இங்கே ஆதரவுங்கிறார், ஒருத்தர் அங்கே ஆதரவுங்கிறார், இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு பெரிய $1 மில்லியன் கொஸ்டின் என்னன்னா, கிருஷ்ணன் யாருக்கு ஆதரவு தரப்போகிறான்? இதான் பெரிய கேள்வி. அப்போ தர்மபுத்திரர் அவர் அர்ஜுனனை கூப்பிட்டு சொன்னார், நாமெல்லாம் பக்தர்கள், நாம தர்மத்தின்படி இருக்கோம். பகவான் என்னைக்குமே அடியார்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். தர்மம் எங்க இருக்கோ அங்கதான் பகவான் இருப்பான். அதனால கிருஷ்ணன் எப்படியும் நம்ம பக்கம் தான் வரப்போறான். அதுக்காக நாம காம்ப்ளசண்டா சரி கிருஷ்ணன் தான் நம்ம பக்கமாச்சேன்னு டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்க கூடாது. அவர் பகவான். நாம அவருக்கு மரியாதை கொடுத்து அவரை போய் அடிபணிந்து சேவிச்சு அடியனுக்கு உதவ வேண்டும்னு பிரார்த்திக்கணும். ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்கு. அர்ஜுனா நீ போய் கிருஷ்ணன்ட்ட பிரார்த்திச்சுனுவான்னு சொல்லி தர்மபுத்திரர் அர்ஜுனனை துவாரகைக்கு அனுப்பி வைத்தார். அதே நேரத்துல அங்க ஆப்போசிட் கேம்ப்ல துரியோதனன் அவன்கிட்ட சகுனி மாமா சொன்னான், எப்பா கிருஷ்ணன் எப்படியும் பாண்டவர்கள் சைடு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லுவான், ஆனா துரியோதனா உனக்கு உறவு இருக்கு, உரிமை இருக்கு, விட்டுடாத, நீ கிருஷ்ணன்ட்ட போய் உதவி கேட்டு எதையாவது வாங்குன்னா. ஏன்னா துரியோதனனும் கிருஷ்ணனுக்கு உறவு. என்ன உறவு? பாண்டவர்கள்ல இவாள்லாம் அத்தை மகன்கள். ஏன்னா குந்தி கிருஷ்ணனுக்கு அத்தை. துரியோதனன் எந்த வகையில உறவு அப்படின்னா, துரியோதனன் கிருஷ்ணனுக்கு சம்பந்தி. கிருஷ்ணனுடைய மகன் சாம்பன், துரியோதனன் மகள் லக்ஷ்மணாவை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப சம்பந்தி. அப்ப அந்த முறையில ஏதாவது உதவணுமா இல்லையா?
அதனால துரியோதனா விட்டுடாத, நீ போய் உதவி கேளுன்னு சகுனி மாமா சொல்லி கொடுத்து அனுப்புறான். அதனால துரியோதனனும் புறப்பட்டான். முதல்ல யார் துவாரகையை சென்று அடைந்தார்கள், ரெண்டாவது யார் சென்றார்கள் என்பது ஒரு பெரிய கேள்வி கேட்பா. அதாவது விஷயம் என்னன்னா, அர்ஜுனன் தான் முதல்ல துவாரகைக்கு போறான். அப்ப அவன் முன்னாடியே போயிருக்கலாமேன்னா இல்ல, அர்ஜுனன் முதல்ல துவாரகைக்கு போயிட்டான். போனாலும் என்ன பண்ணா, வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்துன்னு பெருமாள்கிட்ட நாம நேரா போகக்கூடாது, அடியார்களை முன்னிட்டு போகணும். அதனால அங்க யாரெல்லாம் அக்ரூரர் போன்ற கிருஷ்ண பக்தர்கள், உத்தவர், அக்ரூரர், பாலாகாரர், இது போன்ற கிருஷ்ண பக்தர்கள் யாரெல்லாம் இருக்காளோ அவளெல்லாம் போய் சேவிச்சுட்டு, அதுக்கப்புறம் கிருஷ்ணனுடைய தேவிமார்கள் அவளை சேவிச்சுட்டு, தேவகி வசுதேவரை சேவிச்சுட்டு, கடைசியா கண்ணபிரானுடைய அரண்மனைக்கு வருகிறான் அர்ஜுனன். ஆனா துரியோதனன் இருக்கானே, அவன் ஒன்னும் பக்திமான்லாம் கிடையாது. அவன் போய் உதவியை வாங்கணும், உரிமையை நிலைநாட்டணும், அந்த ஒரு எண்ணத்துல வந்துட்டு இருக்கான். அதான் சொல்லுவா, எப்போதுமே கோவிலுக்கு போறது நம்ம பெருமாளை சேவிக்கணுங்கிற எண்ணத்தோட போனோம்னா அப்ப பக்தி வளரும். நான் என் உரிமையை நிலைநாட்டுகிறேன் பார், எனக்கு எப்பேற்பட்ட மரியாதை பார் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா அந்த நேரத்துல பக்திங்கிறது நமக்கு எவ்வளவு இருக்குங்கிறது கொஸ்டின் மார்க் ஆயிடும். சில பேர் அதையும் தாண்டி பக்தி இருக்குன்னு சொல்லலாம், அது நமக்கு தெரியாது, அது ஒரு புறம். இருந்தாலும் இந்த சென்ஸ்ல போனோம்னா அங்க பக்தியை விட அந்த உரிமையை நிலைநாட்டுறேன், அது இது இது போன்ற எண்ணங்கள் தான் இருக்கும். அதனால துரியோதனன் முன்னாடி அரண்மனைக்கு வந்துட்டான். அப்ப துவாரகைக்கு முன்னாடி வந்தது அர்ஜுனன். ஆனா துவாரகைக்கு பின்னாடி வந்தாலும் நேரா அரண்மனைக்கு முன்னாடி வந்தவன் துரியோதனன். ஆனா இவா என்னென்ன பண்றாங்கிறது பகவானுக்கு தெரியாதா? உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அரிதின்னு எல்லாத்தையும் அறிந்தவன் கண்ணபிரான். அவன் என்ன பண்ணா, தன்னுடைய திருப்பள்ளி அறையில ஒரு அழகான குத்து விளக்கெரிய கொட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி ஜம்முன்னு சயனிச்சிருந்தான். தலைமாட்டுல ஒரு சிம்மாசனம் போட்டிருக்கான், திருவடிவாரத்துல ஒரு சின்ன முக்காலி போட்டிருக்கான். அதை தவிர வேற எந்த பர்னிச்சரும் அந்த ரூம்ல கிடையாது. அறை திறந்திருக்கு, கிருஷ்ணன் சயனிச்சுட்டு இருக்கான் தனியா. துரியோதனன் முதல்ல வந்தான். வந்து பார்த்துட்டு யோசிச்சான், ச்சே, ஒரு காலத்துல இவன்லாம் மாடு மேய்ச்சான், இவங்கிட்ட போய் உதவி கேட்கிற நிலை எனக்கு வந்துருத்து பார், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தலகணம் ஜாஸ்தி துரியோதனனுக்கு. அந்த தலகணம் அதிகமாக இருப்பதால கிருஷ்ணனுடைய தலைமாட்டுல போய் உட்கார்ந்துட்டான். அர்ஜுனன் முறைப்படி அடியார்கள் எல்லாம் சேவிச்சுட்டு கடைசியா வந்தான். பார்த்தா பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கார். ஆஹா, அவரை நாம தொந்தரவு பண்ணக்கூடாது, திருவடிவாரத்துல போய் உட்காருவோம்னு பள்ளி கொண்டு இருக்கும் பெருமாளுடைய திருவடிவாரத்துல இருந்து ஒரு பக்தன் எப்படி பணிவோடு அவரை சேவிப்பாரோ, ஏன் பிராட்டி எப்படி அந்த திருவடிகளை வருடி கொண்டு இருப்பாளோ, அது போல அடியவனாகிய அர்ஜுனன் அடிவாரத்துல உட்காந்துட்டான். அப்போ தலைகணம் மிக்க துரியோதனன் தலைமாட்டுல உட்கார்ந்தான், அடியவனாகிய அர்ஜுனன் திருவடிக்கு கீழே அமர்ந்தான். ரெண்டு பேரும் உக்காந்தாச்சான், நம்மால் தான் தூங்கவே இல்லையே, ரெண்டு பேரும் உக்காந்தாச்சாங்கிறத கிருஷ்ணன் பார்த்துட்டே இருந்தான். உக்காந்தாச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. கிடுகிடுன்னு எழுந்துனா கிருஷ்ணன், வா அர்ஜுனா, எப்ப வந்த, என்ன விஷயம்னு கேட்டான். உடனே பின்னாடில இருந்து ஒரு குரல், இது அநீதி, அநியாயம், அக்கிரமம் அப்படின்னு ஒரு குரல்.
கிருஷ்ணன் திரும்பி பார்த்தான், யாரா அது தூங்கி எழுந்துக்கும் போதே ஒரே அபசகுணமா பேசுறது? ஓ துரியோதனா நீயா, என்னப்பா பிரச்சனை? துரியோதனன் சொன்னான், நான் அப்பையிலேருந்து வந்து உட்காந்துருக்கேன், என்ன கண்டுக்காம இப்ப வந்து அர்ஜுனனை பார்த்து சௌக்கியமா வா, என்ன விஷயம் எல்லாம் கேட்கிற, என்ன எங்கேயாவது கவனிச்சியான்னு கேட்டான். கிருஷ்ணன் சொன்னான், துரியோதனா நீ முன்னாடி வந்திருக்கலாம், நான் அர்ஜுனனை தானே முன்னாடி பார்த்தேன், அதனால நான் அவனிடம் கேட்டேன். விஷயத்துக்கு வாங்க, சும்மா இந்த ஆர்கியூமெண்ட் நிறைய பேருக்கு என்னன்னா இந்த ஆர்கியூ பண்றது ரொம்ப பிடிக்கும், கடைசி வரைக்கும் விஷயத்துக்கே வரமாட்டா. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னா. ரெண்டு பேரும் சொன்னா மகாபாரத யுத்தம் வரப்போறது, அதான் உன்னுடைய ஆதரவு பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தோம். கிருஷ்ணனே முந்தியுன்ட்டான். ஏன்னா சில இடத்துல அடுத்து அவர் என்ன ஆர்கியூ பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும், நாமளே முந்தியுன்ட்டா ரொம்ப நல்லது. அதனாலதான் அடியன்ட்ட சிலர் கேள்வி கேட்கும்போது அடியன் கேட்டுடுவேன். ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி அனுப்புவார், அடியன் சொல்லுவேன், இதுக்கு ஃபர்தரா நீங்க வேற ஏதாவது கேட்கணும்னு விரும்புற எல்லாத்தையும் சேர்த்து கேட்டுடுங்க. ஏன்னா அந்த கேள்விக்கு நாம ஒரு பதில் சொன்னா அந்த பதில்லேருந்து தான் அவர் கேள்வியே ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் அது நீண்டுட்டு போகும். அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாவே எல்லாத்தையும் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை தானே. அது போல கிருஷ்ணன் ரெண்டு ஸ்டெப் தாண்டி யோசிக்கிறான். கிருஷ்ணன் என்ன சொன்னா, அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டே ரொம்ப சந்தோஷம், நான் உங்க ரெண்டு பேருக்குமே உதவ கடமைப்பட்டவன், நான் சும்மா இதெல்லாம் சொல்லி பின்வாங்கெல்லாம் விரும்பல, உங்க ரெண்டு பேருக்கும் நான் உதவ கடமைப்பட்டவன். ஏன்னா இவன் அத்தை மகன், இவன் சம்பந்தி, ரெண்டு பேருக்குமே உதவ போறேன். அதனால நானே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்றேன், சும்மா நீங்க எதுவுமே பேச வேண்டாம், நான் ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒருத்தருக்கு என்னுடைய நவகோடி நாராயண சேனைன்னு ஒரு பெரிய சேனை, ரத கஜ துரக பதாதிகள்லாம் இருக்கு, அதை கொடுத்துட்றேன். இன்னொருத்தருக்கு ஆயுதமே எடுக்காம நான் மட்டும் வரேன், யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க. முதல் சாய்ஸ் அர்ஜுனனுக்குன்னா. அநீதி அநியாயம் அக்கிரமம் அவனுக்கு எப்படி முதல் சாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டான் துரியோதனன். கிருஷ்ணன் சொன்னா, அட துரியோதனா கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாத்துக்கும் ஒரே டயலாக பேசாத. பாரு, எப்போதுமே மூத்தவன் இளைஞன் ரெண்டு பேர் இருந்தா இளையவன் இளைஞன் யாரோ அவனுக்கு தான் முதல் வாய்ப்பு கொடுக்கணும். உங்க ரெண்டு பேர்ல வயசுல சின்னவன் அர்ஜுனன், அதனால அவன் கேட்கட்டும். சொல்லுடா, ஆயுதமே எடுக்காத நான் வேணுமா, நவக்கோடி நாராயண சேனை வேணுமான்னு கேட்டான் கிருஷ்ணன். இப்போ துரியோதன வேண்டாத தெய்வமே இல்லை, எப்படியாவது இந்த அர்ஜுனன் எமோஷ்னலா எனக்கு கிருஷ்ணன் மட்டும் வேணும்னு வாங்கிட்டு போயிட்டான்னா அந்த நவகோடி சேனையை நம்ம வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு அவன் கால்குலேட் பண்ணிட்டே இருந்தான். அதே மாதிரி அர்ஜுனனும் என்ன பண்ணிட்டான், கிருஷ்ணா எனக்கு நீ மட்டும் போதும்ட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு கிருஷ்ணன் ரகசியமா அர்ஜுனனை மட்டும் கூப்பிட்டு அவன்கிட்ட கேட்டானா, இது மகாபாரதத்திலேயே இருக்கு. கிருஷ்ணன் அர்ஜுனன்ட்ட கேட்கறான், ஏண்டா ஆயுதமே எடுக்காம நான் வருவேன்னு சொன்னேன், எதுக்குடா என்ன மட்டும் போதும்னு சொன்னேன்னு கேட்டான். இந்த இடத்துல அர்ஜுனன் என்ன பதில் சொல்லி இருக்கலாம் நாம யோசிப்போம்னா, இல்ல பகவான் நீயே என் பக்கம் இருக்கேன்னா வெற்றி தானேன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல ஏன்னா யாருக்கு எப்ப என்ன தோணும் நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது இல்லையா, இதுக்கு போய் நாம ஒரு ரீசன்லாம் தேட வேண்டாம். இது வியாசர் சொன்ன விஷயம். கிருஷ்ணன் கேட்கறான் அர்ஜுனன்ட்ட, எதுக்குடா என்ன மட்டும் கேட்டேன்னு. அப்ப அர்ஜுனன் சொன்ன காரணம் என்னன்னா, இல்ல கிருஷ்ணா, நீ ஒரு பெரிய நவகோடி சேனையை எனக்கு கொடுத்துட்டேன்னா நாளைக்கு நான் போரில் வெற்றி பெற்ற பின் பார்க்கிறவாள்லாம் என்ன சொல்லுவான்னா, இந்த சேனையின் பலத்தால் தான் நான் ஜெயிச்சேன்பா, எனக்கு புகழ் வராது. ஆனா ஆயுதமே எடுக்காத ஒன்னை மட்டும் வாங்கிட்டேன்னா என்னுடைய தனித்தன்மையை நான் நன்றாக வெளிக்காட்டி நான் எப்படி போரிட்டேன், என்னுடைய போர்த்திறனாலும் வீரத்தாலும் வலிமையாலும் வெற்றி பெற்றோம்னு சொல்லி அந்த புகழ் எனக்கு கிடைக்கும். அதனால உன் சேனையை வாங்கிட்டா புகழ் கிரெடிட் எல்லாம் அங்க போயிடும். அதெல்லாம் வாங்கிக்காம உன்னையும் ஆயுதமே எடுக்காம உட்கார வச்சாதான் கிரெடிட் புகழ் என்பது எனக்கு வரும். அதனாலதான் உன்னை கேட்டேன்னா. இதெல்லாம் பகவான் செய்யக்கூடிய லீலை. அர்ஜுனன் அப்படி சொல்ல வச்சு அதன் மூலம் நமக்கு பாடம் புகட்டுறான். அர்ஜுனன் ஏன் சொன்னான்னு யோசிக்கிறதுக்காக இதை பகவான் செய்யல. நாம இப்படி செஞ்சா என்ன ஆகுங்கிறத நாம புரிஞ்சுட்டா போறோம். அப்படி கிருஷ்ணன் ஓகேன்ட்டான், ரொம்ப சந்தோஷம் அர்ஜுனா, உனக்கே கிரெடிட் வரட்டும்னு விட்டுட்டான். ஆனா பின்னாடி என்னாச்சுன்னா, மகாபாரத யுத்தம் பூர்த்தியான பின் அத்தனை பேரும் கிருஷ்ணன் தான் சிங்கிள் ஹேண்டடா இந்த மகாபாரத யுத்தத்தை நடத்தி வைத்தான்னு கண்ணபிரானைத்தான் கொண்டாடினார்கள். பாண்டவர்கள் வெற்றிக்கு கண்ணன் தான் காரணம். ஏன் நம்மாழ்வார் வரை நம்மாழ்வார் பாடுறார், பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும். நம்மாழ்வார் பாசுரம். திருமங்கை ஆழ்வார் பாடுறார், வெள்ளை புறவித்தேர் விசையற்காய் விரல் வியூகம் விள்ள சிந்து கோன்விழ ஊர்ந்த விமலனூர். அதுபோல மண்ணின் மீபாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்ணின் மீதேற விசையந்தேர் ஊர்ந்தானை. அதுபோல பாறை ஊறும் பாரம் தீர பார்த்தன் தன் தேரை ஊறும் தேவதேவன் சேருமூர் தாரை ஊறும் தந்தளிர்வேலி புடைசூழ நாரை ஊறும் நல்வயல் சூழ்ந்த நரையூரேன்னு எந்த பாசுரத்தை பார்த்தாலும் கிருஷ்ணன் தேரை ஓட்டி மகாபாரதத்துல பாண்டவாளை ஜெயிக்க வச்சான், கிருஷ்ணன் தேரோட்டி பாண்டவர்களை ஜெயிக்க வச்சான். அத்தனை ஆழ்வார்களும் பாடியிருக்கா. இன்னும் சுவாமி வேதாந்த தேசிகன் பஞ்சவரை பல வகையும் காத்தார் வந்தார். காஞ்சிபுரத்துல அந்த அத்திகிரி அருளாள பெருமாள் அவர் தோன்றிய போது தேவர்கள்லாம் அவருக்கு பலவிதமாக திருச்சின்னங்கள் என்று பெருமாள் வந்தார் வந்தார் என்று பாடினார்களாம். அப்போதும் அது தேசிகனுடைய அனுபவம். அவர் கிருத்தயுகத்திலே தோன்றிட்டார். இருந்தாலும் நித்திய சூரிகள்லாம் பின்னாடி நடக்கிறத முன்னாடி தெரிஞ்சுட்டு பாடியிருக்கான்னு நாம புரிஞ்சுக்கலாம். பஞ்சவரை பல வகையும் காத்தார் வந்தார், மகாபாரத யுத்தத்துல பாண்டவர்களை பல விதத்துல காத்திருக்காரே அப்படின்னு எல்லாரும் கொண்டாடினார்கள் என்று சாதிக்கிறார். இந்த மாதிரி எல்லாரும் கிருஷ்ணனை தான் கொண்டாடுறான். அந்த காலத்துலயும் அப்படித்தான் சொன்னாலாம், கிருஷ்ணனாலதான் ஜெயிச்சதுன்னு. அப்பதான் அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பமா போச்சான். இது என்னடா இது, இவர் ஆயுதமே எடுக்காம பக்கத்துல வச்சிருந்தா நமக்கு கிரெடிட் வரும்னு நினைச்சோம், இவரை சும்மாவே உட்கார வச்சாலும் அவருக்கு தானே எல்லா புகழும் போறது, அது எப்படி அவருக்கே போறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தானாம். அப்போ நாரதர் வந்தாராம். என்னடா அர்ஜுனா யோசிக்கிறேன்னு கேட்டார். அப்போ அர்ஜுனன் சொன்னான், நான் பெரிய வீரன், வில் விஜயன், அது இதுன்னு பேர் வாங்கியிருக்கேன். நானும் ஏதோ சுமாராவது மகாபாரதத்துல சண்டை போட்டேன். ஆனா கடைசியில போர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆயுதமே எடுக்காம கிருஷ்ணன் உட்காந்துருந்தாரே, அவருக்கு தான் எல்லா கிரெடிட்டும் சொல்லி சொல்லிடுறாளே, இது எப்படின்னு கேட்டாராம்.
அதுக்கு நாரதர் பதில் சொன்னாராம், அர்ஜுனா அது வேற ஒண்ணும் இல்ல, மகாலட்சுமியோட யார் இருக்காளோ அவளுக்கு தான் என்னைக்குமே புகழ். அதாவது மகாலட்சுமிக்கே யசஸ்வினி என்று ஒரு திருநாமம் உண்டு. யசஸ்வினி என்றால் புகழை உடையவள்னு அர்த்தம். அதனால மகாலட்சுமி தான் என்னைக்குமே புகழை உடையவள். பெருமாளையே யசகா புகழ்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. யசஸ் புகழ்னு சொல்லக்கூடிய பெருமாளை தன்னோடு கொண்டிருப்பவள் பிராட்டி, அவ யசஸ்வினின்னு அழைக்கப்படுகிறா, புகழை உடையவள்னு. அந்த பிராட்டிக்கு கேள்வனோ இல்லையோ இவர், அப்ப அவருக்கு தான் எந்த புகழா இருந்தாலும் வந்துடும். அதனாலதான் நாமும் என்ன சொல்றோம், ஏதோ ஒண்ணு சாதிச்சோம்னா எல்லா புகழும் பகவானுக்குத்தான், எல்லா புகழும் பெருமாளுக்கே அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம் இல்லையா? ஆல் கிரெடிட்ஸ் டு ஹிம் அப்படின்னு சொல்றோம். என்ன காரணம்னா, நாம உண்மையில எதுவுமே செய்ய முடியாது. பிராட்டியோடு கூடியிருக்கும் பெருமாள் நமக்கு சக்தி கொடுத்து, அப்ப நாம தப்பா பண்ணாலும் அவர் தான் காரணமானா அப்படி இல்லை. நமக்கு சக்தி கொடுத்து, ஞானம் கொடுத்து, சரீரத்தை கொடுத்து, ஒரு செயலை செய்யணும்னா அதுக்கு என்னென்ன கைட்லைன்ஸ் உண்டோ எல்லாத்தையும் கொடுத்து, நமக்கு புத்தி என்ற ஒன்றையும் கொடுத்து, அதை ஒழுங்கா யூஸ் பண்ணி எல்லாம் செய்யணும் ரெடிமேடா கையில கொடுத்தவர் பெருமாள். அதை அட்லீஸ்ட் கொஞ்சம் ஓரளவு நாம சரியா யூஸ் பண்ணிட்டாலே அதை பூர்த்தி பண்ணியும் கொடுத்துடுறார் அவர். அதை கூட நாம பண்ணாம இருந்தோம்னா அந்த மிஸ்டேக் நம்மளோடதுன்னு வச்சுக்கோங்க. ஆகையினால எல்லாத்தையும் கொடுத்தவன் அவன்தான். மேலும் பிராட்டிக்கு யசஸ்வினின்னு பேரு. அப்போ பிராட்டியின் கேழ்வனாக அவர் இருக்காருன்னா நீ செஞ்சாலும் செய்யாட்டாலும் புகழ் என்பது ஆட்டோமேட்டிக்கா அவரை போய் சேரும். அதனாலதான் பகவானுடைய புகழ்ங்கிறது என்னைக்கும் குறையவே குறையாது. அவருக்கு மட்டும் பாருங்க, மவுஸ் கூடிண்டே தான் இருக்கும். இது அன்னைக்கு மட்டும்னு இல்லை, இன்றளவும் பாருங்களேன், வைகுண்ட ஏகாதசி போன வருஷம் நம்பெருமாளுக்கு எவ்வளவு கூட்டம் வந்ததோ அதை விட இந்த வருஷம் பாருங்க கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அழகர் சித்திரை மாசம் ஆத்துல இறங்குறாருன்னா போன வருஷம் எவ்வளவு அடியார்கள் சேவிக்க வந்தாலோ அதை விட இந்த வருஷம் அதிகமாகத்தான் அடியார்கள் சேவிக்க வருவார்கள். திருமலையில நேத்திக்கு பெருமாளை எவ்வளவு பேர் சேவிக்க போனாலோ அதை விட இன்றைக்கு சேவிக்க போனவாளோட கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா பகவானுடைய புகழ்ங்கிறது நாளுக்கு நாள் கூடிண்டே இருக்கு. ஏன்னா யசஸ்வினி புகழ் மிக்கவள் என்று போற்றப்படும் பிராட்டியின் சம்பந்தம் அவருக்கு இருக்கு. அதனாலதான் திருமலையில புகழோட பெருமாள் இருக்காருன்னா ஸ்ரீனிவாசன் பிராட்டியின் கள்வனாக இருக்கிறார். அழகர் மலையில அவ்வளவு புகழோட இருக்காரு என்ன கல்யாண சுந்தரவல்லி தாயார் கூட இருக்கா. ஸ்ரீரங்கத்துல இவ்வளவு கூட்டம் வருது என்ன ஸ்ரீரங்கநாயகி தாயார் கூட இருக்கா. ஒப்புலியப்பன் பெரிய பிரார்த்தனா மூர்த்தி பிரார்த்தனா ஸ்தலம்னு விளங்குறாரு என்ன பூமாதேவி தாயார பக்கத்திலேயே எழுந்தருளை பண்ணிட்டு இருக்கார். அப்போ தாயாராலதான் இவர் புகழ் பெறுகிறார். அப்போ யசஸ்வினி என்றால் புகழை உடையவள் தாயார். அதாவது யசஸ்னா புகழ், யசஸ்வினி அப்படின்னா புகழை உடையவள், அதாவது ஓனர்னு அர்த்தம். அதனால யசஸ்வினி புகழ் மிக்கவள் என்றுமே மகாலட்சுமி. அவளோடு இருப்பதனால பெருமாளும் எப்போதுமே ஃபேமஸாக புகழ் மிக்கவராக விளங்குகிறார். அவர் ஆயுதமே எடுக்காமல் வந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டினாலும் புகழெல்லாம் அவருக்கு தான் வரும். அப்கோர்ஸ் அவர் சக்தியை பயன்படுத்தினார், மகாபாரதத்துல எவ்வளவோ உபகாரங்கள்லாம் பண்ணார். ஆனா அது பண்ணாலும் புகழ் அவருக்கு வரணுங்கிற தேவை இல்லையே, தானா வந்துதா இல்லையா? அப்போ அவருக்கு எப்போதும் வரவேண்டிய புகழ் என்பது வந்து கொண்டேதான் இருக்கும். யாராலும் அவர் புகழை என்பதை எப்போதுமே மறைக்கவே முடியாது. ஏன்னா பிராட்டியின் சம்பந்தம் அவருக்கு இருக்கிறது. அதனால பிராட்டி யசஸ்வினி, புகழ்மிக்கவள் என்று அழைக்கப்படுகிறாள். அதுதான் 80வது திருநாமம் லக்ஷ்மி அட்டோத்தரத்துல டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். கிருஷ்ணஸ்ய நாமாத மகத்யசஸ்யாத் ததாஸ்ருதம் தித்திரிவேதமஸ்தே சசாபி தஸ்யா இதிதம் யசஸ்வினீம் நாம்னாரமாம் வேதவிதோ கிருணந்தி என்று விளக்க உரை வழங்கி இருக்கிறார். அதாவது இவருடைய சுவையான விளக்கம் பாருங்கள். பெருமாளுக்கே யசஸ்ன்னு ஒரு பேர் உண்டு. யசஸ் புகழ் என்று அழைக்கப்படும் பெருமாளையே தன் வசம் வைத்திருப்பவள் யசஸ்வினிங்கிற தாயார் அப்படியே ரசிக்கலாம். அல்லது யசஸ்னா புகழ், யசஸ்வினி புகழ் மிக்கவள், இவளோடு தொடர்பு உள்ளதால் பெருமாளும் புகழோடு விளங்குகிறார். அதனால யசஸ்வினி எப்போதும் புகழ் மிக்கவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். அதுதான் 80வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து பார்த்தனுக்காக தேரும் ஊர்ந்து தேசுயர்ந்த பார்த்தசாரதி பெருமாள் எழுந்தருளியிருக்கும் திருவல்லிக்கேணியிலே அந்த பார்த்தசாரதிக்கு பெருமாளுக்கு அருகிலேயே எழுந்தருளியிருக்கும் ருக்மிணி தாயாரை தியானித்துக் கொண்டு யசஸ்வின்யை நமஹா யசஸ்வின்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் மாபெரும் சபைகளில் நாம் நடந்தால் நமக்கு மாலைகள் விழும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று உலகமே போற்றி புகழும். அப்படிப்பட்ட புகழ் பெறுவதற்கு யசஸ்வின்யை நமஹான்னு தினமும் சொல்வோம். நன்றி, வணக்கம்.